ஐயா உண்டு. அகிலம் கல்வி சாலை ஆராய்ச்சி நிலையத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதி சிவபெருமானிடம் நாராயணமூர்த்தி திருநடன உலா ஆட சொல்ல, அவர் சிவபெருமான் அங்கே திருநடன உலா ஆடி இந்த உலக தோற்றத்திலிருந்து கலியுகம் முடிந்து தர்மயுகம் வரை உள்ள செய்திகளை தன்னுடைய திருநடனத்தின் மூலம் ஆடி காட்டுகின்றார். எவ்வாறு அதை நிகழ்த்துகின்றார் என்பதை பார்க்க இருக்கின்றோம். சென்ற வகுப்பில் நாம் சம்பூர்ண தேவனை ஐயா பிறவி செய்துவிட்டு அடுத்ததாக கலைக்கோட்டு மாமுனிக்கு சொன்ன அந்த தீர்க்க தரிசனங்களை பற்றி பார்த்தோம். இப்போது சிவபெருமான் எவ்வாறு திருநடனம் ஆடுகின்றார் என்ற செய்தியை நாம் இப்போது பார்க்க இருக்கின்றோம். அதாவது நாதன் முறையார்க்கு நற்பிறவி ஒன்று பத்தாம், வேதன் தனக்கு பிறவி ஆயிரமாம், வெண்டரள மாதுக்கு ஆயிரமாம், மாது உமைக்கு ஓர் ஏழாம், சீதுக்கு பத்தனவே சொப்பு. இப்போ முதல் விருத்தத்தின்படி, அதாவது முதல் வெண்பாவின்படி, அதாவது நாராயணமூர்த்திக்கு 10 பிறவி என்றும், பிரம்மதேவருக்கு 1000 பிறவி என்றும், அம்மை சரஸ்வதி தேவிக்கு 1000 பிறவி என்றும், மாது உமையவளுக்கு 7 பிறவி என்றும், அம்மை லட்சுமி தேவிக்கு 10 பிறவி என்றும் அங்கே பிறவிகள் வகுத்து சொல்லப்படுகின்றது. அடுத்த வெண்பாவின் மூலம் இந்திரருக்கு 3 இறையவருக்கு 7. இறையவர் என்பது சிவபெருமானை குறிக்கின்றது. சிவபெருமானுக்கு 7 பிறவி என்றும், சந்திரருக்கு ஒரு 7 என்றும், நன்றியுள்ள மறையதுக்கு அதாவது வேதங்களுக்கு 7 பிறவி என்றும், மானமுள்ள தொண்டருக்கு இறப்பு பிறப்பு இல்லாத பேரின்ப வாழ்வு என்று இயம்பும். இந்த திருநடன மூலம் வெண்பாவின் மூலம் நம்ம அறிந்து கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு வாழ்வியல் செய்தி. ஐயா என்ன சொல்லியிருக்காங்க, எல்லா தெய்வ சக்திகளுக்கும் இங்கே வந்து பிறவியை பற்றி சொல்லியிருக்காங்க. ஆனால் யாருக்கு உண்மையான தொண்டு, அதாவது தொண்டு அப்படிங்கிறது வந்து இப்போ இறை தொண்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு சமூக தொண்டாக இருக்கட்டும், ஏதோ ஒரு தொண்டு நம்ம செய்கிறோம் அப்படின்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும், நம்ம இதை செய்தால் இது கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இல்லாமல் யார் ஒருத்தங்க செய்கிறாங்களோ அந்த தொண்டு மிக சிறந்த தொண்டு. இப்போ ஐயா நமக்கு வகுத்து தந்திருக்கிற தொண்டு எது? நம்ம இந்த ஆகம ஞானத்தை வந்து ஆகமத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற அறிவு ஞானத்தை என்ன செய்யணும், தெரியாத பேருக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இதுதான் இந்த கலியுகத்தினுடைய மிகப்பெரிய தர்மமும் கூட. அப்போ இந்த தொண்டை யார் செய்கின்றார்களோ, இந்த ஆகம தொண்டு புரிவதற்கு எந்த வகையிலாவது ஒருவர் உதவி புரிகின்றார்கள் அப்படின்னா அது உண்மையாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல். இப்போ நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, அப்போது தர்மங்கள் செய்கிறாங்க இல்லையா? ஆகமத்தை கொண்டு சேர்க்கிறதுக்காக இருந்தாலும் சரி, கோயில்களில் தர்ம காரியங்கள் செய்வதற்காக இருந்தாலும் சரி, இறைப்பணிக்காக இருந்தாலும் சரி, செய்துட்டு என்ன செய்கிறாங்க? பேர் பப்ளிஷ் பண்ணுறாங்க இல்லையா? அதாவது இந்த ஆள் இவ்வளவு ரூபா கொடுத்துருக்காங்க, இவங்க இந்த குடும்பத்தார் இன்றைக்கி தர்மம் செய்திருக்காங்க அப்படின்னு ஒரு பப்ளிசிட்டி. இந்த பப்ளிசிட்டிக்காக வேண்டியே நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, நம்ம வந்து தர்மம் செய்யணும், தொண்டு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் இந்த கோயில் நிர்வாகங்களும் என்ன நினைக்குது, அந்த நம்ம அப்படியே பப்ளிசிட்டி பண்ணுனா இன்னும் நமக்கு நிறைய தர்ம செய்யக்கூடியவங்க கிடைப்பாங்க, அதனால அந்த இது வந்து நமக்கு பயனுள்ளதாக அமையும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் என்ன செய்கிறாங்க, அதை வந்து தெளிவுபடுத்துகிறாங்க. ஆனால் ஐயா என்ன சொல்கிறாங்க, எந்த எதிர், அதாவது தர்மம் அப்படிங்கிறது ஒரு கை கொடுக்கறது, இடது கை கொடுக்கறது வலது கை தெரியாமல் செய்கிறது தான் தர்மம். அதான் நம்ம செய்கிறோம், நம்ம சொல்லிட்டு செய்கிறோம் அப்படிங்கிறது அது தர்ம கணக்கில் எழுதப்பட மாட்டாது. அது வந்து உலக ஏதோ ஒரு வேண்டுதலின்படி அது வந்து செய்யப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி தான். ஆனால் ஐயா என்ன சொல்கிறாங்க, உண்மையான ஒரு தொண்டு, உண்மையான ஒரு தர்ம காரியத்தை நீ செய்கிறவங்க அவங்களுக்கு இறப்பு பிறப்பு இல்லாத பேர். அது நீ பணிவிடை காரியங்களாக இருந்தாலும் சரி, ஒரு தர்ம காரியமாக இருந்தாலும் சரி, இல்லை ஆகமத்தை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அப்படி இருக்கின்ற அதை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த நம்முடைய உடல் உழைப்பாலோ அல்லது பண உதவியாலோ ஏதோ ஒரு தொண்டு செய்யக்கூடியவங்களுக்கு உண்மையான, அதான் மானமுள்ள தொண்டனுக்கு இறப்பு பிறப்பு இல்லாத பேரு என்று இயம்பு என்று ஐயா சொல்கிறார். அப்போ அந்த பேரை நம்ம பெறணும், அதுதான் வாழ்க்கையினுடைய லட்சியமாக இருக்கணும். இப்போ நம்ம உண்மையான தொண்டர்களாக இருக்கணும். இன்னைக்கு உண்மையான தொண்டர்களாக இருந்தால் இந்த பிறவியிலேயே நமக்கு வந்து பிறவி பிணியிலிருந்து விடுபடுறதுக்குரிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிறது. இதை நம் ஒவ்வொரு மனிதர்களும் என்ன செய்யணும், உணர்ந்து கொள்ள வேண்டும். நமக்கு இன்னொரு பிறவி இருக்குது, அந்த பிறவியில் நம்ம இதெல்லாம் அனுபவிச்சுக்கலாம் அப்படின்னு எப்படிப்பட்ட கர்ம வினை இருந்தாலும் இந்த பிறவியில் நமக்கு அது வந்து என்ன செய்யப்படுது, தீர்க்கப்படுது. எப்போ தீர்க்கப்படுது? உண்மையான தொண்டர்களாக, இறை தொண்டர்களாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத நிலையில் ஐயாவினுடைய போதனைகளை நம்ம தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, இறைப்பணிகளை செய்கிறது, தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம் என்று சொல்லக்கூடிய நிலையில் நம்மால் நம்மை விட தாழ்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்களை ஒருபடி உயர்த்துவதற்கு நாம் என்ன தொண்டை செய்கின்றோமோ அந்த தொண்டை நாம் செய்கின்ற போது அந்த தொண்டிற்கு நமக்கு பலன் இருக்குது. நம்ம இந்த பிறவி பிணியிலிருந்து விடுபட செய்கிறது என்பதை நம்ம என்ன செய்யணும், உணர்ந்து கொள்ள வேண்டும். மேலும் என் இவைகளெல்லாம் இப்படியே வந்ததென்று ஒன்றியுள்ள சித்தாதி ஓதினான். பண்டையுள்ள தாவிடத்தை மேவிடத்தை கோவிடத்தை லோமிடத்தை நாவிடத்தில் பூண்டாடினான்.
இதெல்லாம் இந்த ஆகமத்தில் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லி வரப்படுது. அதாவது இந்த உலக தோற்றத்தில் இருந்து இதெல்லாம் எப்படி வருது, ஏன் வந்துச்சு, எதற்காக இந்த இதெல்லாம் வந்துச்சு, யுகத்தோற்றம் ஏன் வந்துச்சு, இறைவனுக்கு அவதாரம் ஏன் நிகழ்ந்துச்சு, மக்களுக்கு மீண்டும் பிறவிப்பிணி ஏன் வருது அப்படிங்கிறது எல்லாமே என்ன செய்யுது, ஆகமம் நமக்கு சொல்லுது இல்லையா? அதான் ஒன்றியுள்ள சித்தாதி ஓதினா அப்படின்னா ஆதி ஆகமத்தின்படியே, வியாகரர் வகுத்த ஆதி ஆகமத்தின்படியே. அப்போ அதெல்லாமே நமக்கு என்ன செய்யப்படுறது, சொல்லப்படுது. அதை இப்போ வந்து சிவபெருமான் இங்கே என்ன செய்கிறாரு, திருநடனத்தின் மூலம் எங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்துகின்றார். எப்படி? தன்னாலே முளைத்த சற்கணையின் தான் வாங்கி பின்னாலே ஓர் கணை பீறி பின்னாலே பீறும் கணையதினால் பெரும் புவி எல்லாம் தோன்றி சீரும் கலி வயதால் சென்றதோ. இப்போது இந்த பிரபஞ்சம் எப்படி படைக்கப்பட்டது, அதாவது அண்ட சராசரங்கள் எப்படி படைக்கப்பட்டது? ஒரு இந்த பூமி, அதாவது நமக்கு சயின்ஸ் கூட சொல்லுவோம் எப்படின்னா, இந்த பூமி வந்து ஒரு நெருப்பு கோளத்தில், அதாவது சூரியனிடமிருந்து வந்த ஒரு நெருப்பு கோளத்திலிருந்து அங்கே உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்கே நமக்கு ஆகமம் என்ன செய்கிறது, ஏகம் ஒரு பரமாக இருந்தது, அந்த பர நிலையிலிருந்து இம்மொன்றரு வாய்வு தோன்றி, அந்த வாயுவிலிருந்து ஒரு ஆற்றல் சக்தி தோன்றி, அந்த சத்திலிருந்து ஜீவன் சிவன் தோன்றி, சிவத்திலிருந்து மீண்டும் சக்தி தோன்றி, அதன் பிறகு ஓசை நாதம் தோன்றி, அந்த நாதத்திலிருந்து விஷ்ணு தோன்றி, விஷ்ணுவிலிருந்து ருத்திர மகேஸ்வரர், அதன் பிறகு அண்டபிண்டங்கள் தோன்றுகின்றன. அப்போ அதன் தன்னாலே இதெல்லாம் எப்படி வருது, தானாகவே ஒன்றன் பின் ஒன்றாக அங்கே என்ன செய்யப்படுகின்றது, உருவாக்கப்படுகின்றது. அப்படி சற்கனை தான் வாங்கி பின்னாலே ஓர்கனை பீறி, அதான் அந்த நெருப்பு குளத்துலேருந்து சயின்ஸ் சொல்கிறது மாதிரி அந்த சூரியன்லேருந்து ஒரு நெருப்பு பிண்டம் கீழே விழுந்து பூமியாக உருவாகிறதா சொல்கிறாங்க. அதன்படி ஐயா சொல்கிறாங்க, அதான் பெரும் கணையதினால் இந்த பெரும் புவி எல்லாம் தோன்றி, இந்த உலகமெல்லாம் தோன்றி சீரும் கலி வயதால், இப்போ அந்த இயற்கையாக மக்கள் நன்றாக வாழ்வதற்காக படைக்கப்பட்ட இந்த உலகம் இப்போ எதனால் இங்கே அழிவை சந்தித்து கொண்டிருக்கின்றது, கலியினால். அந்த கலிக்குள் அகப்பட்டு என்ன செய்கின்றது, அழிவை சந்தித்து கொண்டிருக்கின்றது. வானத்தளவில் வளர்ந்த கம்ப தன்னருளால் சேனை செகம் படைத்த செல்வமோ. எவ்வளவுதான் மக்கள் சிறப்பாக வாழ்வதற்கு இப்போது இந்த எல்லாவற்றிற்கும் வாழ்க்கைக்கு ஒரு இயல்பு நிலை அப்படிங்கிறது இருக்குது. ஒரு பட்சியாக இருக்கட்டும், ஒரு பறவையாக மிருகங்களாக இருக்கட்டும், அல்லது ஒரு புல் பூண்டாக இருக்கட்டும், மரம் செடி கொடி ஊர்வன பரப்பன அப்படிங்கிறது எத்தனையோ விதங்களில் 84 லட்சம் பேதாபேத உயிரினங்கள் இறைவனால் படைக்கப்பட்டிருக்கின்றது. இவையெல்லாம் படைக்கப்பட்டு நீங்கள் இந்தந்த இயல்பு நிலையில் வாழுங்கள். இப்போ ஒரு உயிருக்கு வாழ்கிறதுக்கு ஒரு இயல்பு நிலை, ஈருயிருக்கு ஒரு இயல்பு நிலை, அப்படியாக ஒவ்வொரு ஆறறிவு படைத்த மனிதன் இப்படி இப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு இயல்பு நிலை வகுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த வகுக்கப்பட்டு உங்களுக்கு வேண்டிய அத்தனை செல்வங்களும் எங்கே படைக்கப்பட்டிருக்கு? இந்த பூமியிலே படைக்கப்பட்டிருந்தது. நாம் எப்படி வாழ வேண்டும்? மக்களாக இருந்தாலும் சரி, மிருகங்களாக இருந்தாலும் சரி, புல் பூண்டுகளாக இருந்தாலும் சரி, ஒன்றை சார்ந்து ஒன்று வாழ்வதற்கு ஏற்ற வகையிலே செல்வ சிறப்போடு எல்லா வளங்களும் பெறுகின்ற வகையிலே அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த அமைப்பை தாண்டி அந்த இயல்பு நிலை தடுமாறுவதற்கு காரணம் யார்? மனிதர்கள். மனிதர்கள் தங்களுடைய இயல்பை தாண்டி என்ன செய்கின்றார்கள்? இப்போ ஒரு மிருகம் அப்படின்னா அதற்குன்னு ஒரு இயல்பு, அது சாப்பிடும், தன்னுடைய இனத்தை பெருக்கும், தன்னுடைய தேவையை தானே அது செய்யும். ஆனால் மனிதன் மட்டும் தன்னுடைய இயல்பு நிலையை தாண்டி என்ன செய்கின்றான்? கலிக்குள் அகப்பட்டு தவறு செய்கின்றான். மனிதன் செய்கின்ற தவறினால் அத்தனையும் என்ன செய்யப்படுகின்றது? பாதிக்கப்படுகின்றது. அப்போது அதுதான் ஏன் சொல்கிறோம், சேனை சுகம் படைத்த செல்வம், எல்லா சிறப்புகளோடும் படைக்கப்பட்டு நீங்கள் வாழ்ந்து வாருங்கள் என்று அனுப்பப்பட்ட இந்த நிலையில் மானத்த மா கலியின் ஏதுவினால் இந்த உலகம் என்ன ஆயிடுச்சு? வாழ்விழந்து இவ்வுலகமே இப்போ இந்த உலகமே அழிந்து போகக்கூடிய தருணம் இப்போது வந்து இருக்கின்றது. இப்போ நமக்கே தெரியும், இப்போ இன்றைய காலநிலை எப்படி இருக்கிறது, மக்களுடைய வாழ்க்கை முறையில் ஏற்பட்ட மாற்றம். அன்றைய காலங்களில் முன்னோர்கள் இயற்கையோடு இயைந்த வாழ்க்கையை நடத்தினாங்க. அந்த இயற்கையோடு இயைந்த வாழ்க்கையை நடத்துறதுனால இயற்கை நமக்கு நல்ல அருளை பாலித்து கொண்டிருந்தது, பல செல்வ சிறப்புகளை தந்து கொண்டிருந்தது. ஆனால் இயற்கைக்கு புறம்பாக இந்த வாழ்க்கை முறை மாற்றப்படுவதனுடைய காரணம் அழிவு பாதையை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை இப்போ என்ன செய்து இருக்குது. அதான் ஏன் சொல்கிறாரு, இப்போ இந்த வாழ்விழந்து இங்கே வாழவே முடியாது, வாழவே முடியாது அப்படிங்கிற அந்த நிலை வந்து இப்போது இங்கே இருக்கின்றது. நல்லாறு சாஸ்திரமும் நாலு மறை வேதமதும் பொல்லா கலியினால் பொய்ச்சூடி பொல்லா பொடிய கலியோடு பொன்றியடி வேறறவே இடியத்தான் வந்தது இன்று. அதாவது சாஸ்திரங்கள், மனிதன் இப்படி இப்படித்தான் வாழ வேண்டும், இதெல்லாம் மிருகங்களுக்கோ பட்சிகளுக்கோ பறவைகளுக்கோ சொல்லி வைக்கலை. ஏன்னா அவங்க எல்லாம் அதுக்கெல்லாம் தவறு செய்யலை, மனிதன் தான் தவறு செய்கிறான். அப்போ மனிதன் நெறி தவறி விடக்கூடாது. மனிதன் நெறி தவறி விட்டால் அத்தனையுமே அழிவை சந்தித்து விடும் அப்படிங்கிறதுக்கு நெறியான வாழ்க்கை வாழ்வதற்காக காட்டப்பட்டது தான் சாஸ்திரங்களும் வேதங்களும் புராணங்களும் எல்லாமே. ஆனால் அந்த 6 சாஸ்திரமும் 4 முறையும் இந்த கலியினால் என்ன ஆயிடுச்சு? பொய் சூடி போயிடுச்சு. அதை யாரும் என்ன செய்யலை, பின்பற்றலை.
இந்த கலியோடு இவையெல்லாம் என்ன செய்ய போகுது? அழிய போகிறது. அடுத்து பக்கம் 15, வளர்ப்பிறை தேய்பிறை அப்படின்னு சொல்லக்கூடிய பக்கம் 15, பார்மேடம் 12. பார்மேடம் 12ன்னு என்னது? 12 ராசிகள். வக்கணை கோள் 9, கோள் 9 கோள்கள். இவையெல்லாம் மங்கி இவையெல்லாம் அழிந்து இந்த அக்கி கொண்டு அழிந்த கலியோடு அலமாந்தழிந்திடவே சுழிந்த கனல் ஆறு வந்து சுற்றுதோ. இவையெல்லாம் என்ன செய்ய போகுது? இப்போ அழிய போகுது. எதோடு அழிய போகுது? இந்த கலியோடு. இப்போ இந்த களி அழியக்கூடிய நேரம் அந்த கலியோடு பக்கம் 15 என்று சொல்லக்கூடிய திதிகளும் 12 ராசிகளும் 9 கோள்களும் அதுக்கப்புறமா வந்து சாஸ்திரங்கள் வேதங்கள் இவையெல்லாம் என்ன செய்ய போகுது? அழிய போகுது. அது மட்டும் இல்லை, அதனை தொடர்ந்து எதெல்லாம் அழியுது? மந்திர தந்திர வைத்திய வாகடனங்கள் இவையும் என்ன செய்ய போகுது? அதை சூழ்ந்திருந்த அச்சரத்தை சோதித்து ஏந்திருந்த இழகு கலியோடு இம்முறையெல்லாம் ஒடுக்கி களவறுக்க சோதி வந்ததை அதனுடைய கருவை அறுப்பதற்காக சோதி வந்து தோன்றுது. அந்த சோதி தான் எது? வைகுண்டம். அதான் மந்திர தந்திர வைத்திய வாகனங்களையெல்லாம் அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம் தான் வைகுண்ட அவதாரம். அப்போ அந்த நிகழ்வை வந்து இங்கே என்ன செய்கிறாங்க சொல்லி ஐயா சிவபெருமான் திருநடனம் ஆடுகின்றார். மந்திர தந்திரங்களெல்லாம் எதனால் அழிக்கப்படுது? அந்த கலியன் அத்தனையும் வரமாக பெற்றுவிட்டான். அப்போ அந்த கலியன் வரமாக பெற்றுவிட்டவற்றை அழித்து அந்த கலியனை அழிக்கக்கூடிய நேரம் அவன் பெற்ற வரங்களும் அத்தனையும் என்ன செய்யப்படுது? அழிக்கப்படுது. மேலும் இவையெல்லாம் அழிக்கப்பட்டு விட்டு அடுத்ததாக யார் அழிய போகிறாங்க அப்படிங்கிறத ஐயா சொல்கிறாங்க. யாருக்கு அழிவு வரும் அப்படின்னா, ஐயமிட்டுண்ணா அரும்பாவி யாவரையும் பொய்யரையும் வெட்டி பெலியாக்கி மெய்யிழந்து நையும் கலியோடு அனலாவி கொண்டரிக்க வெய்யவன் போல் சோதி ஒன்று தோன்றுதே, சோதி ஒன்று ஆகுமே. அதாவது ஐயமிட்டுண்ணாத அரும்பாவி அப்படின்னா சுயநலக்காரர்கள். அதாவது சுயநலக்காரர்கள் அப்படின்னா அவங்க யாருக்கும் கொடுத்து உதவ மாட்டாங்க. இப்போ ஒருத்தங்க நம்முடைய மனித வாழ்க்கையினுடைய முறை என்ன? நாம் வாழ வேண்டும், நம்மை சார்ந்தவர்களை வாழ வைக்க வேண்டும். ஒரு அறிவு உயிரி முதல் நம்மை சார்ந்திருக்கிற ஐந்தறிவு விலங்கு இனங்கள் வரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாரிடம் இருக்குது? மனிதனிடம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி ஒரு எள்ளளவு கூட ஒரு இரக்கத்தன்மை இல்லாமல் உயிர்களையே கொன்று வாழக்கூடிய ஒரு மிருகத்தனமாக, மிருகத்தை விடவும் ஒரு கொடூரமான குணமுடையவர்களாக மனிதர்கள் என்ன செய்கின்றார்கள்? மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்ல, பிறருக்கு கொடுத்து உதவாத எண்ணம் இருக்கின்றவர்கள், அந்த எல்லோரையும் பாதுகாப்பது நம்முடைய கடமை என்று எண்ணாத சுயநலவாதிகள், இவர்கள் எல்லோரும் என்ன செய்கிறாங்க? அழிக்கப்பட போகின்றார்கள். அது மட்டும் இல்லை, பொய்யரையும் வெட்டி பலியாக்கி. இன்னைக்கு கலியின் தாக்கத்தினால பொய் அதிகமாக இருக்கின்றது. எங்கே பார்த்தாலும் எதிலுமே பொய். அப்போ அந்த பொய்யை வந்து அழிக்கணும். பொய்யை அழித்து மெய்யை நிலைநிறுத்துவதற்காக இறைவன் வைகுண்ட அவதாரம் என்ன செய்ய போகின்றது? நிகழப்போகின்றது என்பதை ஐயா சொல்கிறார். ஏன்னா களி என்பதே பொய். அதாவது ஒரு பொய்யான ஒரு மாயை தான் களி. எது எந்த இடத்துல பார்த்தாலும் அது வந்து பொய்யாக தான் இருக்கும். அப்போ அதை வந்து என்ன செய்யப்பட அழிப்பதற்காக வைகுண்டம் அங்கே ஜோதியாக தோன்ற போகின்றார். வெய்யவன் போல், அதாவது அறியாமைக்குள் அகப்பட்டிருக்கின்ற அந்த மக்களை அறியாமை இருளிலிருந்து விலக வைத்து உண்மையை அறிய சொல்வதற்காக. இதுதான் வாழ்க்கையினுடைய உண்மை, இதுதான் நியதி, இந்த நியதிப்படி வாழ்ந்தால் எந்த குற்றமும் இல்லை என்பதை தெளிவுபடுத்துவதற்காக அங்கே ஒரு ஜோதி வந்து என்ன செய்ய போகின்றது? தோன்ற போகின்றது. மேலும் பக்தி சோதித்தே பல நாளும் காத்திருந்த வித்தகனை வந்து வேண்டார் மேல் வீடிழந்து செத்திறந்து தீ நரக சீழ்கூட்டிலே அடைக்க கொத்தி அருந்த புழுக்கள் கொஞ்சுதோ. இப்போ பக்தி எந்த நிலையில் பக்தி செலுத்தப்படுகின்றது? இப்போது பக்தி நம்ம செலுத்தக்கூடிய நேரம் பல வகைகளில் இருக்குது. தன்னுடைய தேவைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும்னு இறைவன்ட்ட வேண்டுறது. அடுத்தது பிறர் ஏதோ யாரோ துன்பத்தில் இருக்கிறாங்க, அப்போ அவங்களுக்கு உதவணும் அப்படின்னு வேண்டுறது. எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுறது. தான் மட்டும் வாழ்ந்தால் போதும், வேறு யாரை பற்றியும் கவலை இல்லாமல் வேண்டுறது. இப்படி பல ரூபங்களில் பக்தியினுடைய வெளிப்பாடு இருக்குது. ஆனால் நம்ம வந்து எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு இறை தொண்டார், நம்ம ஃபஸ்ட்டு ஐயா சொன்ன மாதிரி இறை தொண்டாற்றக்கூடிய அந்த பக்தி, ஒரு பக்தி பிடிக்க இறைவன் மீது வைக்கக்கூடிய ஒரு நீங்காத அன்பு. ஐயா சொல்லுவாங்கள்ல, அன்பு மலரெடுத்து அனுதினமும் பூசை செய்வாய் என் மகனே. அப்போ அந்த அன்பு மலரெடுத்து பூசை செய்யக்கூடிய வல்லமை உடையவர்கள் யார்? யார் அந்த உண்மையான அன்போடு இறைவனிடம் அந்த அன்பை செலுத்தி தன்னுடைய பிறவி பிணியிலிருந்து விடுபட பாடுபடுகின்றார்கள் என்பதை சோதித்து, அப்போ அந்த உண்மை, அதான் உண்மையான முறையில் பக்தி செலுத்துகின்றவர்கள் யார், தேவைக்கு ஏற்ற பக்தியை செலுத்துகின்றவர்கள் யார் என்பதை ஐயா இங்கே சொல்லி, இப்போ வேண்டுதல்கள் பக்தியெல்லாம் எப்படி இருக்குது? ஒரு வியாபாரம் மாதிரி. நீங்கள் ஐயா இறைவன் இதை தந்தால் நான் இதை கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வியாபாரம். அந்த நிலையெல்லாம் மாற்றப்பட்டு எந்தவித எதிர்பார்ப்புமற்ற ஒரு உண்மையான அன்போடு செலுத்தப்படுகின்ற அந்த பக்தி இருக்கிறவங்களை தேர்ந்தெடுத்துட்டு மற்றவங்களை எங்கே அழிக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. அந்த வேண்டாதவர்கள் மேல் வீடு இழந்து, அந்த மேல் வீடு இழந்து அப்படின்னா அந்த தர்மயுக வாழ்வு அவங்க பெற முடியாமல் எங்கே போகிறாங்க? சீழ்கூட்டு, சீழ்கூடுன்னா நரகத்துக்குள்ளாடி தள்ளும்போது அந்த நரகத்தில் இருக்கக்கூடிய புழுக்கள் வந்து அவங்கள என்ன செய்யும்? எட்டி அங்கே பிடித்து உன்ன ஒரு தருணம் வருகின்றது. அது மட்டும் இல்லை, பாங்கலியின் ஏதுவினால் பண்டுண்டு செய்ததெல்லாம் மூங்கி கலியதனுள் மூழ்கி, கலியன் செய்த காரணத்தினால எல்லாமே கலிக்குள் அகப்பட்டு கலகி மூடி மூச்சு விட்டு ஓங்குவது ஓங்கி. அதாவது இது கலியினால் இந்த தீமைகள் நடக்கின்றது, இதிலிருந்து விடுபட வேண்டும் அப்படின்னு சொன்னால் நாம் என்ன செய்யணும்? தெளிவு பெறணும். அப்போ இறைவன் சொல்லியிருக்கின்ற அந்த வழிபடி நடக்கணும் அப்படின்னு சொல்லி யார் யார் அதை உணர்ந்து தெரிந்தார்களோ அப்போ அதெல்லாம் மூச்சு விட்டு ஓங்குவதெல்லாம் ஓங்கி உறங்குவது தான் உறங்கி முங்கி குளிப்பதும் நாள் முற்றுதோ. அப்போ நல்லா அதை வந்து தெரிந்து தெளிவு பெற்று வந்தவங்க என்ன செய்வாங்க? தர்மீக வாழ்வை பெறுவாங்க. ஆனால் கலிக்குள் அகப்பட்டு அதற்கு ஒரு தெளிவில்லாமல் அங்கே இருக்கக்கூடியவர்கள் அங்கே அழிந்து போவார்கள். மேலும் லட்சிகட்ட பாவி என்று வந்தான் அன்று முதல் நற்சடலங்கள் நல்வளையெல்லாம் தாடிழந்து நாணமுற்று பட்சி முதல் மாமிருகம் பகல் பால் நெறி கற்றாவும் அச்சமுற்று வாழ்வு புவி ஒன்றாகுதோ. கலியன் வந்த நாள் முதலாக அனைத்து ஜீவராசிகளும் புல் பூண்டுகளும் எல்லாமே என்ன செய்து அழிவை சந்திக்கக்கூடிய நிலை. அதான் நற்சடங்கள் நல் வகைகள், நல்ல வகைகள் எல்லாமே முத்து நவரத்தினங்கள் எல்லாம் வந்து என்ன செய்யுது இப்போ மறைந்திருக்குது இல்லையா? கலியன் கண்காணாமல் நாடிழந்து நாட்டில் இருக்க முடியலை. இந்த நாட்டில் முன்னாடி அந்த செல்வ செழிப்போட வெளியில் தெரிஞ்சிட்டு இருந்த அந்த முத்து நவரத்தினங்கள்லாம் இப்போ என்ன செய்ய முடியலை, வெளியில் தெரியாமல் கண் காணாமல் மறைஞ்சிருக்குது. அப்போ இது எதனால் இது இருக்குது? நல்ல அதாவது வெள்ளை உள்ளம் கொண்ட உயிரினங்கள் இல்லையா? அந்த பால் போல் வெள்ளை உள்ளம் கொண்ட அந்த உயிரினங்கள் எல்லாம் என்ன செய்யுது? மறைந்து இருக்குது. அப்போ அதெல்லாம் மறைந்து அங்கே அச்சமற்று வாழ்வதற்குரிய காலம் என்ன செய்ய போகுது? இப்போ அவங்க பயந்து அவை இந்த கலிக்குள் அகப்பட்டு விடக்கூடாது அப்படின்னு எல்லாமே மறைந்து இருக்குது. அந்த மறைவை தாண்டி சுதந்திரமாக வாழக்கூடிய ஒரு தருணம் இப்போது வர இருக்கின்றது. மேலும் பொல்லா துயரங்கள் கொண்ட பேய்ச்செடிகள் தான் ஒழிந்து, பிறருக்கு துன்பமே கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தீமைகளெல்லாம் அகற்றப்பட்டு, கல்லாத புல்லர் கருவொழிந்து, அதாவது இப்போ இறைவனை அடையிறதுக்கு எத்தனையோ வழிமுறைகளை காட்டியிருக்காங்க. ஆனால் இதை உணராதவங்களை என்ன செய்ய முடியும்? அதை கற்றுணர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு தெரியாமல் இருக்கிறவங்க எல்லாரும் என்ன செய்வாங்க? கல்லாத புல்லர், அதை அறிந்து கொள்ளாதவர்கள் அழிந்து போவார்கள். அவர்களுடைய கரு ஒழிந்து நல்லோராய் சாகாமல் நாள் ஒன்று கதை நகர் ஒன்று ஆனதுக்குள் சொல்லாண்டால் ஆள, சொல் ஒரு குடைக்குள் ஆள, நல்லவங்களை தேர்ந்தெடுத்து அவர்களை ஒரு குடைக்குள் ஆள்வதற்காக இங்கே ஒரு சோதி ஒன்று என்ன செய்யப்படுகின்றது, தோன்ற இருக்கின்றது என்று அங்கே சொல்லி ஐயா திருநடனத்தை ஆடுகின்றார். மேலும் சொல்லுகின்றார், தானுமால் வேதன் தற்பொருளாய் முப்பொருளும் ஆணுவம் ஒன்றில் அடங்குதோ. தானுமால் வேதன் மும்மூர்த்திகளும் ஒரு மூர்த்தியாக வைகுண்டமாக சிவன் பிரம்மா விஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த தொழில்களை செய்து கொண்டிருக்கின்ற இறை சக்திகள் ஒன்றாக இணைந்து வைகுண்டம் என்ற ஒன்றிற்குள் ஒரு குடைக்குள் ஆளக்கூடிய நிலையில் தோன்றுதோ. மேலும் அஞ்செழுத்தும் ஆனா அரியெழுத்தும் ஆங்கார மூன்றெழுத்தும் ஓ நமோ என்றதுக்குள் ஒடுங்குதோ. அதாவது ஓங்காரம் என்று சொல்வார்கள், பிரணவ மந்திரம். அந்த ஓம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு எழுத்துக்குள் அதிலிருந்து அதான் ஒன்றுக்குள் வர பிரம்ம நிலையில் இருந்து தான் இறைவன் ஒன்றுக்குள் இருந்து தான் மீண்டும் பல நாமங்களோடு என்ன செய்கின்றார், தன்னுடைய அவதாரத்தை நிகழ்த்தினார். இப்போ மீண்டும் அதே ஒன்றுக்குள் அங்கே ஒடுங்கக்கூடிய தன்மை பரபிரம்மம் அப்படிங்கிற அந்த பிரம்மத்திற்குள் இருக்கக்கூடிய நிலை என்ன செய்யப்படுது, அங்கே தோற்றுவிக்கப்படுது. ஓம் நமோ என்றதற்குள் அங்கே ஒடுங்கக்கூடிய நிலை வருகின்றது. இப்போது அந்த நேரத்தில் ஆகாத வஸ்துவெல்லாம் அழித்து நரகிலிட்டு வாகாய் குழி மூட வந்ததோ. தேவையில்லாததெல்லாம் அழித்து என்ன செய்யப்படுது, நரகத்தில் தள்ளிட்டு அதுக்கப்புறம் அங்கே வாகா இந்த குழி மூட நரகத்திற்கு தள்ளி அந்த நரக குழியை அடைத்து விட்டு சாகாத நல்ல தன்மை பெற்ற அந்த உயிரினங்களெல்லாம் வஸ்து வகையும் தர்மபதி ராஜ்யத்தில் நல்லவர்களும் நல்ல உள்ளம் கொண்ட பட்சி பறவை விலங்கினங்கள் புதுவானம் புதுபூமி புதுநிலவு என்று சொல்லக்கூடிய அத்தனையும் தர்மயுகத்துக்கேற்ற வஸ்துக்களெல்லாம் என்ன செய்யுது, ஒன்றாக தர்மபதி ராஜ்யத்தில் ஓர் இனம் போல எந்த பிரிவினையும் இல்லாமல் வாழ்வதற்குரிய நேரம். இவளை ஒன்றாக ஆள்வதற்கு ஒரு ராசாவாக வைகுண்டர் அங்கே அவதாரம் எடுக்கக்கூடிய இருக்க இருக்கின்றார் என்பதை சொல்லுகின்றார். அப்போ அந்த தர்மயுகத்தினுடைய சிறப்பு எப்படி இருக்கின்றது? தர்மயுகத்தில் பொன்னூற்று தன்னூற்று புறவு தன்னால் விளையூற்று முன்னூற்று யோசனை இல்லா சுழி பன்னூற்று பாலூற்று மேலூற்று சேலூற்று வாலூற்று மாலூற்று மாபதியில் என்னென்ன சிறப்புகள் இருக்குமோ அத்தனை சிறப்புகளோடும் தர்மபதி ராட்சி என்ன செய்யப்படுது, அங்கே தோன்ற வருது. அதான் ஊற்று அப்படின்னு சொல்லும்போது எடுக்க எடுக்க அது என்ன செய்யாது, குறையாது. அப்போ எது உணவு வேணுமா, உணவுக்கு குறையில்லை. ஆடை வேணுமா, ஆடைக்கு குறைவில்லை. சொர்ணம் வேணுமா, சொர்ணத்துக்கு குறைவில்லை. எந்த செல்வம் நீங்கள் வேண்டுமென்று கேட்டாலும் அந்த செல்வம் என்ன செய்யும், எடுக்க எடுக்க குறைவில்லாமல் வரும். இதுதான் தர்மபதியினுடைய சிறப்பு. அதான் என்ன ஞானம், அறிவு, இறைத்தன்மை எல்லாமே வந்து என்ன செய்யும், அங்கே அதிகமாக இருக்கும். செப்பத்த பொன்மேடை சிவமேடை சிங்காசனமோ, 32 அறமும் ஓங்குதோ. இப்போ அங்கே சிவமேடை சிங்காசனம் 32 அறம். ஆனால் 32 அறம் தான் அங்கே மேலோங்கிரு. தர்மயுகம்னாலே அங்கே அறம் சார்ந்த ஆட்சி. அப்போ அந்த 32 அறம் நாங்கள் என்ன செய்து ஓங்குது. ஒப்பற்ற ஊர் தெருவும் ஒன்றதற்குள் ஓர் யோசனை தெருக்கள் சீர் 10,000 எண் சேருதோ. அதான் பல பல நிலையில் இருந்தவை தெருக்கள் இவையெல்லாம் மாற்றப்பட்டு ஒன்று, ஒரு இறை, ஒரு நிலை, ஒரு தெய்வம் அப்படிங்கிற அந்த ஒரு கோட்பாட்டுக்குள் அங்கே என்ன செய்வது வருகின்றது. தெருக்கள் 10,000 செந்திருமால் வாழ்ப்பதிக்கு. அதாவது எந்த பக்கம் எந்த திசையில் வந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும், இன்றைக்கி இந்த பக்கம் போனால் ஒரு கோயில், அந்த பக்கம் போனால் ஒரு கோயில், எந்த பக்கம் போனாலும் ஒவ்வொரு வகையான கோயில், ஒவ்வொரு பெயரோட இறைவனை வழிபட்டுட்ருக்குறோம். ஆனால் அந்த தர்மயுகத்தில் நீ எந்த தெருவோடு எத்தகைய நிலையில் நீ வந்தாலும் அங்கே காணப்படுறது யார்? ஒரே இறைவன், ஒரே ஜோதி, ஒரே வைகுண்ட பரம்பொருள். அவர் தான் இந்த உலகத்தை என்ன செய்வார்? ஆளுவார். அதான் தெருக்கள் 10,000 எண் செந்திருமால் வாழ்ப்பதைக்கு குருக்கள் விஞ்சை தான் ஒன்று. ஒரே ஒரு விஞ்சை, அது ஒரே ஒரு குரு தான். அங்கே பல குருக்கள் இருக்க போகிறது கிடையாது. மருக்கள் மாறாமல் வாழ்வதற்கு மனம் கொடுத்து நிற்பதல்லால் வேறார்களும் பறிக்க வேண்டுமோ. அங்கே அந்த தர்மயுகத்தில் அந்த நினைவை தவிர வேறு எதுவும், இறை சிந்தனையை தவிர வேறு எதுவும் அங்கே என்ன செய்யாது, இருக்காது. பொறுமைப்பதியின் பொன் வாசல் ஒன்று. அந்த பொன்வாசல் ஒன்றதிலே தர்மமணி அங்கே ஒன்று தாங்குதோ. அந்த தர்ம மனு மணியினது கூரறிய மணி கணீரென என்றதெல்லால் இனி இருள் இல்லாது ஏகுமோ. அதாவது இப்போது ஒரு இறை ஒரு கோட்பாடுன்னு நம்ம சொல்லிட்டோம். அப்போ அங்கே வந்து அந்த ஒரு சொல்லுக்குள் இறைவன் ஆளுகின்ற அந்த தர்மமணி அப்படிங்கிறது ஒன்று தான். வேறு எந்த ஓசையும் அங்கே என்ன செய்யாது, இருக்காது. மேலும் அலைந்தலைந்த சூரியனும் அவன் அலைய சாயாமல் நிலம் தெரிய எப்போதும் நேரே குறைந்ததல்ல தலைந்ததல்லால் கார்மேகம் தட்டெல்லாம் கண்டுடைந்து வானமதில் ஊர் மேகமெல்லாம் ஊர் மேகமாகிடவே. அதாவது சூரியன் வந்து எப்படி இருக்குது, ஒரே நிலையாக, அங்கே இரவு பகல் என்பது கிடையாது. அலைந்தலைந்த அந்த மேகக்கூட்டங்கள் என்பது கிடையாது. வானம் தெள்ள தெளிவாக ஒரே நேராக இருக்கின்றது. அதாவது அந்த தர்மபதி காண்கின்றவர்களுக்கு எண்ணம் என்ற வினை இல்லை. இப்போ எண்ணம் இருக்க இருக்க தான் புதுசு புதுசாக இப்போ ஒரு மேகம் வந்துகிட்டே இருக்கிறது மாதிரி புது புது எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கும். ஆனால் தர்மபதியை கண்டாச்சு அப்படின்னா அங்கே அது எதுவுமே என்ன செய்யாது, இருக்காது. அது கார்மேகம் அதெல்லாம் வந்து என்ன செய்யாது, அங்கே உருவாக்கும் தோற்றம் என்பது இருக்காது. அது மட்டும் இல்லை, அங்கே வந்து நிலவு நேர் நிலவாக இருக்கும். வளர்வு தேவு என்பது அங்கே இருக்காது. இப்படி இந்த நிலைகளெல்லாம் என்ன செய்யும்? தோன்றி நிற்கும். அது மட்டும் இல்லை, தோணிக்க சிந்தை துலங்கி ஒளி காட்டமல்லால் காணிக்க என்ற இறை காணாதே மாணிக்க கல்லால் வளர்ந்த பதி காணுமொழி அல்லாது பொல்லார் என பேச்சு போச்சுதோ. அங்கே பொல்லாதவர்கள் என்பது அந்த தர்மயுகத்தில் இல்லை. ஏன்னா இருக்கின்றவர்கள் எல்லோரும் அவங்களுடைய சிந்தை இதெல்லாம் எப்படி இருக்குது, வெளிக்காட்டெல்லாம் அங்கே வந்து இறை சிந்தனை மட்டும், தர்ம சிந்தனை மட்டும், வேறு எந்த சிந்தனையும் கிடையாது. இதனால் அங்கே வந்து காணிக்கை என்ற இறை அங்கே இல்லை. இறைவனை பார்க்கணுன்னா இன்றைக்கி என்ன செய்ய வேண்டியிருக்கு? காணிக்கை கொடுக்க வேண்டியிருக்கு, லஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கு, இந்த மாதிரியான நிலை இருக்குது. ஆனால் அங்கே அப்படி கிடையாது. தன்னுள்ளே இறைவனை கண்டு அந்த பேரின்ப பேரானந்தத்தை அடைந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை அங்கே என்ன செய்யுது? இருக்கின்றது. ஆகவே அங்கே பொல்லாதவர்கள் இருக்கின்றார்கள் என்ற பேச்சுக்கு இடமே கிடையாது என்று தர்மயுகத்தினுடைய சிறப்பு. அதாவது இந்த உலக தோற்றத்திலிருந்து கலியுகம் அழிந்து அதன் பிற்பாடு தர்மயுகத்திற்கு செல்லுகின்றவர்களுடைய சிறப்பு பேறு என்னென்ன காத்திருக்கின்றது. இந்த தர்மயுகத்தை ஆள்வதற்கு வைகுண்டர் அவதாரம் நிகழ்த்த இருக்கின்றார். அந்த வைகுண்ட அவதாரத்தின் மூலம் இந்த எல்லா கலி இருளும் மாற்றப்படுகின்றது. இவ்வாறு கலி இருள் மாற்றப்பட்டு நல்லவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு தர்மபதி ராஜ்யத்திற்கும் பொல்லாதவர்களெல்லாம் அழிக்கப்பட்டு அவர்களையெல்லாம் நரகத்தில் தள்ளுவதற்காகவும் ஒரு ஜோதியாக வைகுண்டம் என்ற பரம்பொருள் முதல் முதலாக உலக தோற்றத்திற்கு முன்பு எப்படி பிரம்ம நிலையிலிருந்து அருள்பாலித்ததோ அதுபோல தீமைகளெல்லாம் அழிக்கப்பட்டு மீண்டும் அந்த பரபிரம்ம நிலையிலிருந்து எம்பெருமான் அருள்பாலிக்க இருக்கின்றார் என்ற செய்தி என்ன செய்கின்றார் சிவபெருமான் திருநடன உலா மூலம் அங்கே ஆடி காட்டுகின்றார். எப்படி 21 ஈசன் நடனம் 21 தேசமது தீது நலம் செப்பினார். இந்த உலகத்தினுடைய நன்மை தீமை எல்லாத்தையும் சொல்லி வாசமுடன் வன்னி அமர்த்தி மாதுமையை தான் நோக்கி அங்கே சொல்கிறார். அந்த திருநடனம் ஆடி முடிச்சுட்டு சிவபெருமான் அடுத்தது அம்மை உமையவளோடு என்ன சொல்லுகின்றார், எப்படி அடுத்ததாக இங்கே அந்த திருவாசகம் வைகுண்ட அவதாரம் நிகழ்த்த இருக்கின்ற அந்த செய்தியை சொல்லி அனுப்புகின்றார்கள் என்ற விவரங்களையெல்லாம் நாம் அடுத்த வகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். ஐயா உண்டு.